Aaha Kalyanam சீரியலில் இந்த வாரம் ஒரு பரபரப்பான வாரம் அப்படின்னே சொல்லலாங்க. இப்போ ஐஸ்வர்யா உண்மையாலுமே கர்ப்பம் இல்லை அப்படிங்கிற விஷயம் வந்து தெரிய வந்துருச்சு. இதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத விட இப்போ இந்த விஷயம் மகாவுக்கு தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறது தான் கேள்வி. நம்ம suriya maha கிட்ட ஐஸ்வர்யா கர்ப்பமா இல்லை அப்படிங்கிறது உனக்கு முன்னாடியே தெரியுமா தெரியாதா அப்படின்னு கேட்கும் பொழுது எனக்கு தெரியுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே சித்ரா தேவி இதுதான்டா சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு தப்பு செஞ்ச ரெண்டு பேரும் இதுக்கப்புறம் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, ரெண்டு பேர்த்தையும் வீட்டை விட்டு வெளியே அனுப்புங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஐஸ்வர்யா வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டை விட்டு போக மாட்டாங்கங்க. ஸோ ஐஸ்வர்யா அப்படியே மொத்த பழியையும் தூக்கி maha மேலே போட்டுடுறாங்க. ஸோ மகாவும் வந்து பார்த்திங்கன்னா அக்காவோட வாழ்க்கைனாச்சும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தப்பெல்லாம் தான் மேலே போட்டுக்கிட்டு நான் இந்த வீட்டை விட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவோட சேர்ந்து வீட்டை விட்டு வெளியில் கிளம்பிடுறாங்க. இதுதாங்க promo. வெயிட் பண்ணி பாருங்க.